நம்முடைய விநாயக பெருமானை அப்படியே பிடித்து வைத்து நம்முடைய 30 முக்கோடி தேவர்களும் வணங்குகின்றார்கள்.
ஆஹா.
வர்றாரு நம்முடைய விநாயக பெருமான், வணங்குகின்றவர்களுக்கு அருள்பாலிப்பவர் ஆயிற்று.
அதான் நல்லா இருக்கு. ஆ.
ஓடி வர்றாரு.
வா வா வா, அதையே போட்டு வா.
என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சூரபத்மனால் அழிவு மேற்கொண்டிருக்கின்றது.
அப்புறம் நானா போட போகிறேன்.
பொதிகை மலையிலே ஆகாச கங்கையை அகத்திய முனிவர் எடுத்துக்கொண்டு வந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆ.
அந்த ஆகாய கங்கையை நீங்கள் தட்டிவிட வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார்கள்.
ஆ, என்ன போடா.
பார்க்கிறாரு.
ஆ.
பார்த்தா நம்முடைய விநாயக பெருமான் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், காகம் வடிவிலே அப்படியே பறந்து போகிறார் பொதிகை மலைக்கு.
சரி, அப்போ உன் இஷ்டம், நீ என்ன போட்டு வா. அப்புறம் ஃபோட்டோ எடுக்கல, அதை எடுக்கல, இதை எடுக்கலன்னு சொல்லி என்னைய கேட்கக்கூடாது, சரியா?
நம்முடைய அகத்திய முனிவர் அங்கே மிகவும் அருமையாக நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானே ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று சொல்லி நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கின்றார்.
ஹலோ. ஆ. சரி. ஹலோ. சொல்லு.
தவம் இருந்தா போறாரு.
கேக்குதாடி?
நம்முடைய விக்ன விநாயகர் போகின்றார். நம்முடைய பிள்ளை போகின்றார்.
நான் பேசுகிற கேட்க மாட்டிக்கா?
போய் அங்கே பார்க்கின்றார்.
என்ன?
அவர் அப்படியே ஆழ்ந்த தவத்திலே நம்முடைய அகத்திய முனிவர் இருக்கின்றார். பக்கத்திலே கமண்டலமானது இருக்கின்றது. கூப்பிடுறார். கா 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 என்று மூன்று முறை அழைக்கின்றார்.
ஹலோ.
மூன்று முறை அழைத்தால் இவர் விழிப்பதாக இல்லை.
லே, எவனா ஒருத்தன் புடிங்கல கொஞ்ச நேரம்.
கேட்டுவிட்டு தட்டிவிடலாம் என்று நினைத்தேன், ஆனால் அவர் செவிமடுப்பதாக இல்லை.
ஏய், எவனா கொஞ்ச நேரம் புடிங்கல. ஹலோ.
ஆகவே நான் இதை தட்டி விடுகின்றேன் என்று சொல்லி அந்த கமண்டலத்தை நம்முடைய விநாயக பெருமான் காகம் வடிவிலே போய் அப்படியே தட்டி விடுகின்றார்.
சொல்லு.
அப்படியே அந்த நீரானது அப்படியே பாய்கின்றது. அதைதான் காகம் தட்டிவிட்ட காரணத்தினால் அது காவேரி என்று அழைக்கப்படுகின்றது.
ஆ.
அகத்திய முனிவர் பார்க்கிறாரு. அடடா, அந்த ஆகாச கங்கையை எடுத்து வந்து அந்த எம்பெருமான் சிவபெருமானுக்கு பூஜை செய்யலாம் என்று கொண்டு வந்தேனே, நீ இப்படி தட்டிவிட்டாயே என்று சொல்லி தன்னுடைய ரெண்டு கைகளையும் எடுத்துக்கொண்டு அந்த காகத்தை கொட்டுவதற்காக பின்னாடியே போறார்.
எனக்கு பாவாடை தாவணி தான் வேணும். எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. ஆ, அதெல்லாம் ஆ. ஆ.
பின்னாடியே போனா அது அப்படியே பறந்து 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 போகுது. எங்க போச்சுன்னா திருச்சிராப்பள்ளியிலே போய் நிற்கின்றது.
ஆ.
உச்சி பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலிலே போய் நிற்கிறது. நம்முடைய அகத்திய முனிவரும் அங்க போயிட்டார். அங்க போனா பார்க்கிறாரு. அங்கேதான் நம்முடைய விநாயக பெருமான் அகத்திய முனிவருக்கு தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுகின்றார். காட்டுறாரு, பார்க்கிறாரு. அடடா, நீங்களா வந்தீர்கள்? நீங்கள் என்று தெரியாமல் உங்களை நான் கொட்டுவதற்காக வந்து விட்டேனே சுவாமி விநாயக பெருமானே அப்படின்னு சொல்லி அவரிடத்திலே
ஹலோ. சி.
இந்த அப்படியே கிடக்கு சரியா?
மன்னிப்பு இதற்கு நான் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய விநாயகர் பெருமானிடத்திலே கேட்கின்ற பொழுதுதான் விநாயகர் சொல்லுகின்றார், 3 கொட்டு மட்டும் கொட்டிக்கொள், உன்னுடைய தலையிலே என்னை வணங்க வருகின்றவர்கள் அனைவரும் 3 கொட்டு கொட்டினால் அவர்களுக்கு நான் அருள்பாலிப்பேன் என்று சொல்லுகின்றார். அப்பந்தான் அகத்திய முனிவர் 3 கொட்டு கொட்டி அப்படியே இருக்கின்றார். அந்த திருச்சிராப்பள்ளியிலே நம்ம படியிலே போகின்ற வழியிலே நம்முடைய அகத்திய முனிவர் கொட்டுவது போன்ற சிற்பம் இன்றும் அமைந்திருக்கின்றது. இன்னும் இருக்கின்றார்கள் 3 பேர் நம்முடைய விநாயகர் பெருமானிடத்திலே குட்டு வாங்கியவர்கள். இன்னொருத்தர் யாருன்னா நம்முடைய ராவணன் தான். ராவணனை பற்றி எல்லாருக்கும் தெரியும், மிக பலசாலி. எம்பெருமான் சிவபெருமானை நோக்கி 1000 ஆண்டு காலம் கடுமையான தவம் இருக்கின்றான். கடுமையான தவம் என்று சொன்னால் கடுமையான தவம். 1000 ஆண்டு காலம் எம்பெருமான் சிவபெருமான் இறங்கி வருவதாக இல்லை. பார்க்கின்றார், தன்னுடைய தலையை வெட்டி அப்படியே அக்னி குண்டத்திலே போடுகின்றார். ஒன்ன போட்டாச்சு. இரண்டாவது தலையும் அப்படியே வெட்டி போடுகின்றார். மூன்றாவது தலையும் அப்படியே வெட்டி போடுகின்றார். நான்காவது தலையும் வெட்டி போடுகின்றார். இப்படி தன்னுடைய 9 தலைகளை வெட்டி போடுகின்றார். இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் வருவதாக இல்லை. பார்க்கின்றார், தன்னுடைய கடைசி தலையாக இருக்கக்கூடிய 10வது தலையும் வெட்டி போடுவதற்கு துணிகின்றார். அப்போதுதான் இறைவன் வருகின்றார். என்ன வர வேண்டும் இவருக்கு காட்சி கொடுக்கின்றார் நம்முடைய ராவணேஸ்வரருக்கு. அந்த பட்டம் நம்முடைய இறைவன் எம்பெருமான் கொடுத்ததுதான். பார்க்கிறாரு, நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்தால் என்ன வர வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். சுவாமி, எனக்கு உங்களுடைய இருதயத்திலே இருக்கக்கூடிய ஆத்ம லிங்கத்தை எனக்கு தர வேண்டும் சுவாமி அப்படிங்கிற வரத்தை கேட்கின்றார். சுவாமி ராவணேஸ்வரர் பட்டத்தையும் கொடுக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தன் இதயத்திலே இருந்து ஆத்ம லிங்கத்தை கொடுக்கின்றார். ஆத்ம லிங்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? அது ரொம்ப வழுவழுப்பாக, அதாவது நம்முடைய மாட்டினுடைய காதை நாம் பார்த்திருப்போம், அது எவ்வளவு வழுவழுப்பாக இருக்கும் தெரியும். அந்த வழுவழுப்பாக அந்த ஆத்மலிங்கம் இருக்குமா?
அந்த கை இருக்கு, அந்த கை. அதே மாதிரி அப்படிதான்.
அந்த ஆத்மலிங்கத்தை யாரு வேண்டும் என்றாலும் அபிஷேகம் செய்து வழிபடலாமா? எவ்வளவுக்கு இருக்குமா? நம்ம கட்ட விரலில் பாதி கொட்டப்பாக்கு அளவுல இருக்குமா அந்த ஆத்மலிங்கம். தன்னுடைய இதயத்திலே இருந்து ராவணேஸ்வரருக்கு, ராவணனுக்கு அந்த ஆத்ம லிங்கத்தை எடுத்து கொடுக்கின்றார். கொடுத்தா ஒரு நிபந்தனையை நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் சொல்லுகின்றார். என்ன நிபந்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ இதை எடுத்து செல்லுகின்ற பொழுது நீ இதை எங்கும் கீழே வைக்க கூடாது அப்படிங்கிற நிபந்தனையை சொல்லுகின்றார். இவரும் அப்படியே இரண்டு கைகளிலே வாங்கி கொண்டு வருகின்றார். வருகின்ற வழியிலே இவருக்கு பூஜை செய்யக்கூடிய நேரம் வருகின்றது. அப்பந்தான் இந்த ஆத்மலிங்கத்தை ராவணேஸ்வரன் இலங்கையிலே கொண்டு போய் வைத்தால் இவரை அழிக்க முடியாது என்று சொல்லி 33 கோடி தேவர்களும் பார்க்கின்றார்கள். பார்த்தா எம்பெருமான் சிவபெருமான் இடத்திலே முறையிடுகின்றார்கள். அப்பந்தான் விநாயக பெருமானை அந்தணர் வடிவிலே அனுப்பி வைக்கின்றார். அந்தணர் வடிவிலே நம்முடைய விநாயக பெருமான் வருகின்றார். ராவணர் அந்த ஆத்மலிங்கத்தை தன்னுடைய ரெண்டு கைகளிலே அப்படி ஏந்தி வர்றாரு. அவர் பூஜை செய்கின்ற நேரம் வருகின்ற காரணத்தினால யார்கிட்டயாவது கொடுத்துட்டு அவர் வந்து குளிச்சுட்டு பூஜை செய்யணும், அதுக்காக பார்க்கிறாரு. அப்பந்தான் சிறுவனாக நம்முடைய விநாயக பெருமான் இருப்பதை பார்க்கின்றார். பார்த்து அந்த பிராமண பிள்ளை, நீ வந்து இந்த ஆத்மலிங்கத்தை வைத்துக்கொள், நான் பூஜையை முடித்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போறாரு. ஐயா, ஒரு நிபந்தனை மட்டும் இருக்குது. என்னன்னா, 3 முறை நான் உங்களை ஐயா ஐயா என்று கூப்பிடுவேன், அதற்குள்ளாக வந்து இதை நீங்கள் பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ராவணேஸ்வரர் ஒரு 2 அடி தான் எடுத்து வச்சிருப்பாரு. ஐயா அப்படின்னு கூப்பிட்டாரு. இன்னும் 2 அடி எடுத்து வச்சாரு, ஐயான்னு கூப்பிட்டாரு. 3 முறை அப்படியே கூப்பிட்டு விட்டு அந்த ஆத்மலிங்கத்தை அப்படியே வைத்து விட்டு நம்முடைய விநாயக பெருமான் போயிறாரு. திரும்பி பார்க்கிறாரு. பார்த்தா ஆத்மலிங்கம் அப்படியே அதிலே உறைந்து விட்டது. அவன்தான் 16,000 யானை பலம் கொண்டவனாம் நம்முடைய ராவணேஸ்வரன். பார்க்கிறாரு, எப்படியாவது தூக்கி விடலாம் என்று சொல்லி அந்த ஆத்மலிங்கத்தை எடுக்க முயல்கின்றான். அது ரொம்ப வலுவழுப்பாக இருக்கிறது, அவனால எடுக்கவே முடியல. எடுத்து எடுத்து பார்க்கின்றார், எடுக்கவே முடியல. அப்பந்தான் இவன் பார்க்கிறார், அந்த அந்தணராக வந்த விநாயக பெருமானை பார்க்கின்றார். அடடா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஆத்மலிங்கத்தை வாங்கி வந்தேன் தெரியுமா? என்னுடைய 10வது தலையை வெட்டி அக்னி குண்டத்திலே போடுகின்ற பொழுதுதான் அந்த எம்பெருமான் சிவபெருமான் எனக்கு காட்சி கொடுத்து இந்த ஆத்மலிங்கத்தை நான் பெற்று வந்தேன், நீ அப்படியே கீழே வைத்து விட்டு போய்விட்டாயே என்று சொல்லி அப்படியே கொட்டுவதற்காக 2 கையை தூக்கிவிட்டு ராவணேஸ்வரர் போறார். போனா அப்பந்தான் நம்முடைய விநாயக பெருமான் திருச்சிராப்பள்ளியிலே அங்கே போய் இவருக்கு விஸ்வரூப காட்சியை கொடுக்கின்றார். பார்க்கிறாரு, சுவாமி உங்களையா நான் கொட்டுவதற்காக வந்தேன், நான் என்ன தவறு செய்தேன் என்று சொல்லி அப்படியே ஆர்ப்பரித்து போய்விட்டார். இந்த பாவத்தை நான் எப்படி துளைப்பேன் என்று சொல்லி அப்படியே நம்முடைய விநாயக பெருமானிடத்திலே கேட்கின்றார். அப்பந்தான் 3 கொட்டு கொட்டிக்கொள், உன்னுடைய பாவமானது தீரும் என்று சொல்லுகின்றார். அங்கே நம்முடைய விநாயக பெருமானை 3 கொட்டிக் கொள்கின்றார். அவருடைய பாவமானது தீர்கின்றது. இந்த ராவணேஸ்வரருடைய சிற்பமானது அங்கே அமைந்திருக்கின்றது. நம்ம அகத்திய முனிவர், நம்முடைய ராவணேஸ்வரர், இன்னொருத்தர் விபீஷணன் ஆழ்வார், இவங்க மூணு பேர் தான் விநாயக பெருமானை குட்டி கொண்டவர்கள். இப்படி நம்முடைய விநாயகர் பெருமான் நம்முடைய பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். வேண்டும் வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் நம்முடைய விநாயக பெருமான். அத்தகைய விநாயகர் பெருமானுடைய சிறப்புகளை இந்த அழகிய விநாயகர் அஞ்சை அழகிய விநாயகர் ஆலயத்திலே விநாயகர் பெருமை என்ற தலைப்பிலே எனக்கு பேச வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.